வணக்கம் பக்தர்களே, இன்னைக்கு நாம ஒரு அட்டகாசமான தலைப்புல தான் விளக்கமா பார்க்க போறோம். அந்த தலைப்பு என்னன்னா நவராத்திரி. நவராத்திரின்னு சொன்னாலே அதுல ஒரு முக்கியமான அம்சமாக கருதப்படுவது கொலு. கொலு என்பது வீடுகளிலும் கோவில்களிலும் இப்பெல்லாம் நிறைய பள்ளி கல்லூரிகள்ல கூட இந்த கொலுகள் வந்து விமர்சையா கொண்டாடுறாங்க. இந்த கொலுல வண்ண வண்ண மண் பொம்மைகளெல்லாம் அடுக்கி வச்சிருப்பாங்க. சரி, இன்னைக்கு நாம இந்த டாபிக்ல கொலுல ஏன் நாம மண் பொம்மைகளை மட்டுமே பயன்படுத்தணும் அப்படின்ற ரூலை சொல்லியிருக்காங்க அந்த காலத்துல அப்படின்றது தான் பார்க்க போறோம். பஞ்சபூதங்களில் ஒன்றான மண் என்பது மனித வாழ்க்கைக்கு மிகவும் தொடர்புடைய ஒரு விஷயம். அதனாலதான் நம்ம விநாயகர் சதுர்த்தியில கூட மண்ணாலான விநாயகரை தான் நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு போய் பூஜை பண்றோம் இல்லைங்களா? சோ அந்த மண்ணாலான பொம்மைகளை மட்டுமே வச்சு ஏன் கொலு பூஜை பண்ணணும் அப்படின்னு புராண காலத்துல ஒரு அற்புதமான கதை நடந்திருக்கு. அந்த கதை, அந்த சம்பவத்துக்கு பிறகுதான் நவராத்திரின்ற ஒரு இந்த கொலு வைக்கிற பழக்கமே ஏற்பட்டிருக்கு. அம்பாளை வணங்கும் பழக்கமும் வந்திருக்கு. அந்த கதையை இப்ப நாம விவரமா விளக்கமா தெரிஞ்சுக்கலாம். முன்னொரு காலத்துல வந்து சுபதான்ற ஒரு மன்னர் வந்து ஆண்டுன்னு வந்தார். அந்த சுபதாவின் ஆட்சி ரொம்ப நல்லா இருந்தது. ஆனா எதிர்பாராத விதமாக அவரோட நாட்டை வந்து எதிரி நாட்டு மக் மன்னன் வந்து அபகரிச்சிடறான், எல்லாத்தையும் அபகரிச்சிடறான். ஸோ அவர் வந்து ஒண்ணுமே இல்லாம அந்த எதிரி நாட்டுக்கு அடிமையா ஆயிடுறார். அடிமையான கஷ்டத்துல என்ன பண்றதுன்னு தெரியல அவருக்கு. இதுல இருந்து நம்ம மீள்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு யோசனை பண்ணும்போது அவருக்கு யார் வழிகாட்டுறான்னா அவங்களோட குலகுரு. அந்த குலகுரு கிட்ட இந்த மன்னர் போறார். போய், குருவே, இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் இழந்து எதிரிங்கிட்ட அடிமை வாழ்க்கை வாழறனே, இது நிலை மாறுறதுக்கு எனக்கு அற்புதமான யோசனை ஏதாவது சொல்லுங்க, நான் என்ன பண்ணணும், நீங்க தான் எனக்கு அந்த ஐடியா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறார். அதுக்கு அந்த குலகுரு சொல்றாரு, உன்னோட நாட்டுல ஒரு நதிக்கரை இருக்கு இல்லையா, அங்க போ. அங்க போயிட்டு அந்த கரையில இருக்கும் மண்ணை எடுத்து அந்த மண்ணுல காளியோட உருவத்தை செய். அந்த உருவத்தை வந்து நீ தினமும் உனக்கு தெரிஞ்ச மந்திரங்கள்லாம் சொல்லி பூஜை பண்ணு. மற்ற எல்லா விஷயத்தையும் காளி தேவி பார்த்துப்பா, இத நம்பிக்கையோட செய் அப்படின்னு சொல்லி அனுப்புறார் இந்த குலகுரு ராஜாவை. ராஜா தன்னுடைய குலகுரு சொன்னது போலவே நதிக்கரைக்கு போறாரு. அங்க இருக்க மண் எடுத்து காளி தேவியின் உருவத்தை செய்யறாரு. செஞ்சு தினமும் பூஜை பண்றாரு ஒன்பது நாட்கள். அப்போ என்ன வேண்டிக்கிறாரு? தேவி, நான் இழந்ததெல்லாம் எனக்கு திரும்ப கிடைக்கணும், என்னோட இந்த அடிமை நிலை மாறி நான் பழையபடி ஆட்சி செய்யணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டி நம்பிக்கையோட அந்த பூஜையை பண்ணின்னு வர்றார். இந்த மாதிரி ஒன்பது நாள் செய்துன்னு வர்றச்சே காளி தேவி இந்த மன்னருடைய பக்தியும் பூஜையும் பார்த்து ரொம்ப சந்தோஷம் அடைகிறாங்க. மனம் மகிழ்ந்த காளி மன்னரோட முன்னாடி காட்சி அளிக்கிறாங்க. இப்ப கேக்குறாங்க, மன்னா உனக்கு என்ன வரம் வேண்டும் சொல்லு, நான் தரேன் அப்படின்னு கேக்குறாங்க. உடனே இந்த ராஜாவும் எனக்கு இந்த மாதிரிலாம் நடந்துடுத்து, இந்த நிலையெல்லாம் மாறி எல்லாம் எனக்கு கிடைக்கணும்னு சொல்லி தனக்கு தேவையானது எல்லாத்தையும் அம்பாள் கிட்ட கேட்கிறார். உடனே அந்த காளி என்ன தெரியுமா சொல்றாங்க? உனக்கு துணையாக நானே வருகிறேன், எதிரிகளை எதிர்த்து போரிட நீ தயாராகு அப்படின்னு சொல்றாங்க. சொன்னதும் அதே போல போருக்கு கிளம்புறாரு. காளி தேவியின் துணையோட எல்லாரையும் வீழ்த்தி வெற்றி வாகை சூடுகிறார் இந்த மன்னர். அந்த வெற்றி வாகை சூடிய நாள் தான் எது? விஜயதசமி நாள். வெற்றி பெற்ற இந்த சுபதா மன்னர் வந்து அம்பாள் கிட்ட நன்றி சொல்றார். தாயே, உன்னால எனக்கு எல்லாம் கிடைச்சது, இப்போ நீங்க என்கிட்ட ஏதாவது சொல்லுங்க, நான் உங்களுக்கு நன்றி கடனா நான் என்னைக்கும் செஞ்சுட்டே இருக்கணும், அது மாதிரி என்கிட்ட ஏதாவது கேளுங்க, நான் என்னால முடிஞ்சதை செய்யறேன் அப்படின்னு சொல்லும்போது அம்பாள் என்ன தெரியுமா சொல்றாங்க? உன்னை போல உலக மக்கள் அனைவரும் தங்கள் வாழ்வில் தேவையானவற்றை எல்லாம் பெற்றுக்கொண்டு வெற்றி அடைவதற்கு மாலை அமாவாசைக்கு பிறகு வரும் நாளிலிருந்து ஒன்பது நாட்கள் மண்ணாலான என்னோட உருவத்தை செஞ்சு வழிபட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வேண்டிய வரங்களை நான் தந்து அருள்வேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் மன்னர் பெருமானுக்கு ரொம்ப சந்தோஷம். அதுல இருந்து என்ன பண்றாரு, வருஷா வருஷம் மாலை அமாவாசைக்கு அடுத்து வர்ற ஒன்பது நாட்களும் மண்ணாலான அம்பிகையின் உருவத்தை செஞ்சு இந்த கொலு வைக்கும் பழக்கத்தை ஏற்படுத்துகிறார். காலப்போக்குல நாம எல்லா சுவாமி பொம்மை எல்லாமும் மண்ணாலான பொம்மைகள்லாம் சேர்ந்து படிக்கட்டுலாம் அமைச்சு வழிபட ஆரம்பிச்சிட்டோம். இதுதான் நவராத்திரி விழால நாம ஏன் மண் பொம்மையை வைத்து தான் பூஜை பண்ணணும் அப்படின்றதுக்கான கதை. அதுவும் இல்லாம மண் பொம்மையை வச்சு நாம பூஜை பண்ணும்போது அதுக்கு வந்து ஆக்கர்ண ஆக்கர்ஷண சக்தி வந்து ரொம்ப அதிகம். அதனால டக்குன்னு நம்ம பிரார்த்தனை பலித்தமாகும் அப்படின்னும் புராணங்கள் சொல்றது. நன்றி. அடுத்த பதிவில் இன்னொரு சுவாரஸ்யமான ஆன்மீக விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஓம் சக்தி. ஜெய் மாதா.